Hi friends, welcome to my channel. என்னங்க, நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு வாங்கின கம்பு கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இருக்கும் இல்லையா? அந்த கம்பை வச்சு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை மாதிரி முழுசாக வாங்கியிருப்போம். நம்ம என்ன பண்ணுவோம், சூப்பர் மார்க்கெட்டில் கம்பு சமைச்சு சாப்பிட்ணுன்னா நம்ம சுத்தம் பண்ணது தான் வாங்குவோம். ஆனால் விநாயகர் சதுர்த்திக்கு எல்லாருமே இதை மாதிரி வாங்கி வச்சு படைச்சிருப்போம். இதை எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு தெரியாதே, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு பிகினர்ஸாக இருக்கும்போது நமக்கு வீட்டில் பெரியவங்க கண்டிப்பாக இருந்தால் அதை எப்படி சுத்தம் பண்ணணும் செஞ்சு கொடுத்துருவாங்க. அப்படி இல்லாதவங்க என்ன எப்படி செஞ்சு சுத்தம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஒரு மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் வரைக்கும் நல்லா வெயிலில் போட்டு எடுத்துக்கோங்க. போட்டு எடுத்துகிட்டு இது மாதிரி வந்து ஒரு கீழே வந்து ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. அது ஒரு பிளேட்டு இல்லைன்னா இது மாதிரி முறம் இருக்கும்போது வச்சுட்டு என்ன பண்ணுங்கள், கையால் லைட்டாக அப்படி அழுத்தி அழுத்தி விட்டிங்கனாலே லைட்டாக பாருங்கள், நான் அழுத்தும் போது உங்களுக்கு தெரியுதா, இதை மாதிரி அழுத்தி எடுக்கும் போதே நமக்கு அதில் இருக்க அந்த அடி உள்ளே இருக்கும் இல்லையா, அந்த கோது மாதிரி, அது இல்லாமல் வெறும் நமக்கு கம்பு மட்டும் கீழே வந்து விழும். நமக்கு பிரச்சனையே என்னென்னா இதை போல் இருக்கும்போது அதை எப்படி சுத்தம் பண்ணுறது, எப்படி இது பண்ணுறது, உருவனா அந்த கோதோட வருதா, என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, யூஸ் பண்ண தெரியாதே நம்ம அப்படியே வச்சுருப்போம். ஆனால் நீங்கள் இதை நான் சொன்ன மெத்தடில் செய்யுங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இப்போ அந்த நம்ம கையால் லைட்டாக ப்ரெஸ் பண்ணும்போது நமக்கு என்ன ஆயிடுச்சு, அந்த நல்லா இருக்கிற கம்பு எல்லாமே நமக்கு விழுந்துடுச்சா. இப்போ உள்ளே போகும்போது ஆனால் அதை போல் விழாதுங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் உள்ளே போக போக அந்த கோதோட தான் விழுது. ஆனால் அதையும் எப்படி சுத்தம் பண்ணலாம் ஈஸியாக, நம்ம பிகினர்ஸாக இருந்தாலுமே நம்ம வீட்டில் பெரியவங்க இல்லைனாலும் இது எப்படி செய்கிறது, எப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இதுவாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது நம்ம கையால் செஞ்சு எடுத்தது, அதாவது கையால் நம்ம அழுத்தும் போது விழுந்த கம்பு இது. அடுத்தது வந்து கீழே ஒரு முறத்தில் வச்சுருக்கேன் இல்லையா, அது வந்து நமக்கு அந்த கோதோடு விழுந்து இருக்கிறது. அதையும் எப்படி சுத்தம் பண்ணி இது மாதிரி வெறும் கம்பாக கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாருங்கள், அந்த முறத்தில் போட்டு இதை மாதிரி முறம் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அதில் போட்டு, இல்லைன்னா ஒரு பிளேட் கொஞ்சம் கொரகொரப்பு தன்மையோடு இருக்கிறதுல போட்டு நம்ம இது மாதிரி கையால் அப்படியே உள்ளங்கையால் தீர்த்தும் போது முறத்தில் அப்படி தீர்த்துங்க. அப்போ என்ன ஆகும்னா அந்த கோது தனியாக நமக்கு அந்த கம்பு தனியாக வந்துடும். இப்படி வந்துடும், ஆனால் எங்களுக்கு புடைக்கவும் தெரியாது அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாங்கிறதையும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ பாருங்கள், முடிஞ்ச அளவு நீங்கள் எடுத்து இது பண்ணுங்கள். அப்படி இல்லையா இப்போ அடுத்து நான் சொல்ல போகிற டிப்ஸை பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது நான் ஃபுல்லாகவும் சுத்தம் பண்ணிடல. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சம் கோது இருக்கா, எனக்குமே புடைக்க தெரியாது ஃப்ரெண்ட்ஸ், எனக்கும் கொஞ்சம் தான் தெரியும். நானும் வீட்டில் யாராவது பெரியவங்க யாராவது வந்தாங்கன்னா அப்போ தான் புடைச்சி வாங்கிப்பேன். இப்போ அப்படி இருக்கும்போது இந்த கம்பை எப்படி சுத்தம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாருங்கள், அந்த முறத்தில் இருக்கா, நீங்கள் வாயால் அப்படியே ஊதுங்க. ஊதும் போது பார்த்தா அந்த உமி மட்டும்தான் நமக்கு எட்ட போய் விழும், கம்பு முறத்துலேயே இருக்கும். கண்டிப்பாக கம்பு பறந்து போகாது. கொஞ்சம் அது கொஞ்சம் கனமாக, ரொம்ப கனம் இல்லை, அந்த வெயிட்டில் நம்ம ஊதுறதுல அந்த உமி மட்டும் பறந்து கீழே விழுந்துடும், மற்ற கம்பு எல்லாமே இதுவாகிடும். ஒரு 2-3 தடவை நீங்கள் அப்படி செய்யும் போது சுத்தமாகவே நமக்கு அந்த கம்பு மட்டும்தான் நிற்கும். நீங்கள் வாயால் லைட்டாக அப்படியே லைட்டாக இல்லை நல்லா ஊதுங்க. அப்படி இருக்கும்போது நமக்கு அது கீழே போயிடுச்சா. இப்போ இந்த முறத்தில் இருந்ததும் அந்த உமியோட அந்த இதோடு சேர்ந்து எடுத்ததும் நமக்கு இவ்வளோ வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ மொத்தமாக சேர்த்தும் நீங்கள் ஒரு தடவை அது மாதிரி கையால் இது பண்ணிங்கன்னா கொஞ்சோண்டு ஏதாவது இருந்தால் கூட எல்லாமே நமக்கு பாருங்கள், வாயால் தான் ஊதுறேன், அது நமக்கு எக்ஸ்ட்ரா இருக்க உமி எல்லாமே பறந்து போய் கீழே விழுந்துருச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு செய்ய கஷ்டமாக இருக்குன்னா நான் ஒரு தடவை செஞ்சேன்னா நீங்கள் ஒரு 2-3 தடவை செய்யுங்க, கண்டிப்பாக ஈஸியாக க்ளீன் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், அந்த ஒரு கம்புல நமக்கு எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், நமக்கு கம்புல நிறைய பொருட்கள் செய்யலாம். நம்ம தோசை, கூழ், மெயினாக கூழ் செஞ்சு சாப்பிடும்போது உடலுக்கு ரொம்பவே நல்லது. நார்சத்து அதிகம் உள்ளது இல்லையா? நமக்கு இந்த அளவு இருக்குது. உங்கள் வீட்டில் இன்னும் கொஞ்சம் இருந்ததுன்னா நீங்கள் தோசை எது வேணாலும் செய்யலாம். இப்போ நான் பசங்களுக்கு அன்றைக்கி ஸ்கூல் விட்டு வரும்போது ஈவினிங் ஸ்நாக்ஸாக இதே கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு கனமான கடாய் வச்சுக்கோங்க. லைட்டாக சூடு ஏறினதும் நீங்கள் கம்பு அதில் கொட்டிட்டு நீங்கள் நல்லா அப்படியே வறுங்க. வறுக்கும்போது அடுப்பை லோ ஃப்ளேமில் செய்யும்போது நமக்கு அப்படியே பொரிஞ்ச போல் வரும். அப்படி நம்ம அரிசி எப்படி பொரித்து எடுத்துக்கிறோம் அதே போல் இது இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இப்போ நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பொரியிறது உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். நம்ம அரிசி எப்படி நம்ம பொரி அரிசி வறுத்து எடுக்கிறோமோ அதே போல் இந்த கம்பியும் நீங்கள் வறுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு இதுமாதிரி வறுத்துட்டு நம்ம என்ன பண்ணலாம், மிக்சியில் நல்லா பொடிச்சு அது கூட நம்ம நாட்டு சக்கரை போட்டு கூட பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லையா, இது நாங்களாம் அப்படியே வெறும் வாயில அப்படியே வறுத்து எடுக்கிறோமா பொரிச்சு, இதுவே நாங்கள் அப்படியே வெறும் வாயிலே சாப்பிட்றோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், பொரியறது நல்லாவே காமிச்சிருக்கேன். ஆரம்பத்தில் கலர் எப்படி இருக்குது, நல்லா பொரிஞ்ச பிறகு நமக்கு கலர் நல்லா மாறி வந்துடும். இப்போ பாருங்கள், ஆனால் அடுப்பு என்ன எல்லாத்துக்கும் லோ ஃப்ளேமில் இருக்கணும். அப்போ தான் நமக்கு, இல்லைன்னா உடனே கறியிடும், ஆனால் பொரிஞ்சு வராது. இப்போ பாருங்கள், அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த கிளறிட்டே இருங்க. நமக்கு அப்படியே கலர் மாறி நல்லா பொரிஞ்சு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். பொதுவாக நார் சத்து நிறைய வெரைட்டி இதில் நமக்கு கம்பு அடை கூட செய்வாங்க. ரொம்ப நமக்கு உடம்புக்கு குளிர்ச்சி தருவது, மெயினாக உடம்புல இருக்க கெட்ட கொழுப்பை கரைக்கிற தன்மை நமக்கு அதிகமாக உள்ளது. பாருங்கள், நல்லா நமக்கு பொரிஞ்சு வந்துருச்சா. மெயினாக ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கிறவங்க கூட இந்த கம்பை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நான் வந்து பொரிச்சு எடுத்துட்டேன். பொரிச்சு எடுத்த பிறகு எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அரிசியை பொரிச்சு எடுத்தால் எப்படி இருக்குமோ அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். பாருங்கள், அப்படியே வெறும் வாயில சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.